என்ன எல்லாம் சோகமாக கண்ணுக்கிறீங்க கிஷோர்?
அக்கா, கிறிஸ்மஸ் தாத்தா வருவாரா? தெரியலையே. அண்ணா, சாண்டா தாத்தா வருவாரா? தெரியலையே. சாண்டா தாத்தா கிஃப்ட் கொடுக்க மாட்டாரா?
என்னம்மா கிஃப்ட்டுகள் என்ன பண்ண போகிற?
ஆமாப்பா, கிஃப்ட் வாங்க வந்திருக்கேன்.
கிஃப்ட்டு ஆமாம்,
நாளைக்கு வந்து கிறிஸ்மஸ். பசங்க வந்து கிறிஸ்மஸ் தாத்தா வருவாரா கிஃப்ட் தருவாரான்னு கேட்குறாங்க. நான் எங்கே போட்டோம்?
கிறிஸ்மஸ் தாத்தா கண்டிப்பாக வருவார் சொல்லணும்.
கண்டிப்பாக சொல்லிட்டு இருக்கேன், கிறிஸ்மஸ் தாத்தா வருவாருன்னு சொல்லிட்டேன்.
ஆ ம்
அவர் தான் கிஃப்ட் வாங்கி தருவாருன்னு சொல்லியிருக்கேன். இப்போ அவங்களுக்கு தெரியாமல் கிஃப்ட்டு வாங்கி பேக் பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டு அவங்களே வந்து எடுக்கிற மாதிரி சர்ப்ரைஸாக கொடுக்கலான்னு இருக்கேன்.
ஆ ம் அதான் தூங்கும்போது அவங்க பக்கத்தில் வச்சுற மாதிரியா?
ஆமாம் ஆமாம், அவங்க பக்கத்துலேயே வச்சுட்டா அவங்க எழுந்த உடனே அதை பார்ப்பாங்க.
ஓகே ஓகே. ம் என்னண்ணா கிஃப்ட்டு காட்டுங்க. அப்படியே காட்டுங்க, அப்படியே.
ஏன்னா 3 பேர் இருக்காங்க, 3 பேர் சண்டை போடுவாங்க.
ம்
அதனால 3 பேருக்கு ஒரே மாதிரி வாங்கிக்கலாம்னு சொல்லி.
ஒரே மாதிரி இல்லை, ரெண்டு ஒரு மாதிரியும் ஒன்று கிடைக்கல.
இல்லை, அந்த மாதிரி கிடைக்கல. இது இந்த மாதிரி இன்னொன்று கிடைக்கல, அதனால இது வாங்கிட்டேன்.
ம் இது கண்டிப்பாக சண்டை வரும், பார்த்துக்கலாம், வீட்டுக்கு போய் பார்த்துக்கலாம்.
இல்லை, வயசுல பெரிய பொண்ணு, அதனால இதை கொடுத்துடலாம் சொல்லிட்டு சமாளிக்க வேண்டியதுதான்.
ம் ம் இதுதான்.
கிஷோர் தான் ஒத்துக்க மாட்டான்.
ம் பவன்குமாரா? பவன்குமார் இப்போ கிஃப்ட் பேக்கப் பண்ண போகிறாரு. இப்போ அவங்க டேடி வந்து கொஞ்சம் ரொம்ப பிஸியாகிறாரு உள்ள. கிஃப்ட்டு எல்லாம் நல்லா ஒரே மாதிரி பேக்கப் பண்ணா. வேறு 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 என்ன மழை முடிஞ்சிச்சா?
எங்களுக்கு டைம் இப்போதான் கிடைக்குது.
வேறு என்னக்குதா?
முடிஞ்சிச்சு.
ஆ ஒன்றே ஒன்றா?
ஒன்னே ஒன்று மட்டும். ஆமாம்,
என்ன இது சோப்பு டப்பா? சோப்பு டப்பா வாங்குறது தான் உன் வேலையா?
இது சோப்பு டப்பா இல்லை, பாருங்க மேலே என்ன போட்டிருக்கேன்னு சொல்லிட்டு.
ஆ மேலே LOVE.
அப்பா தெரிய தெரியாது உங்களுக்கு எல்லோ வீனா. எத்தனை பேர்கிட்ட சொல்லியிருக்கீங்க அந்த மாதிரி?
இல்லை, அது மாதிரி சொன்னது இல்லை இது வரைக்கும்.
சொன்னதில்லை, பொய்.
இல்லை இல்லை, சொன்னது ஒரே ஒரு ஆளுக்கிட்ட தான், என் பாடி இடம் மட்டும் தான் சொன்னேன். அதுக்கப்புறம் யாரா வரவங்க போகிறவங்களாம் சொல்லியிருப்பேன்.
சோப்பு டப்பாவா என்னன்னு தெரியல, பார்க்கலாம் இருங்க.
சோப்பு டப்பா மாதிரி தான் இருக்குது.
இல்லை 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 இல்லை,
ஓ, மேக்கப் செட்.
மேக்கப் செட்
இந்த சோப்பு டப்பாவுக்கு ஒரு மேக்கப் செட்டா?
எனக்கு இல்லை, நான் எனக்கு மேக்கப் பண்ணுற பழக்கம் இல்லை.
ஆஹா இல்லை இல்லையா?
இது வந்து என் குழந்தை ஆசைப்பட்டு கேட்டான்னு சொல்லிட்டு அவளுக்காக வாங்கிட்டு போகிறேன்.
ஆ வாங்கிட்டு போகிறேன்.
சமிதாவோட கிஃப்ட்டு.
சமிதாவோட கிஃப்ட்டு. ஓகே, அப்போ இது தேவையில்லையா? இருக்கட்டுமா?
இல்லைன்னா இது வேண்டாம், இது வேண்டாம்.
வேண்டாம். ஓகே, இன்னைக்கு தான் காசு கம்மியாக செலவு பண்ணிக்கிறாங்க. அதாவது இவங்களுக்கு எதுவும் வாங்கலை, பசங்களுக்கு வாங்கின வாசி அது அந்த காசு எவ்வளோ வரல.
ஏன்னா பசங்க ஆசையாக இருக்காங்க, கிறிஸ்மஸ் தாத்தா வருவாருன்ட்டு.
ஆ ஆ கிறிஸ்மஸ் தாத்தா நைட்டு வருவார், கிஃப்ட் எடுத்து வந்துப்பாருன்ட்டு இப்போ கூட என் பையன் வந்து தூக்கத்தில் கூட கிஃப்ட் ரெடி பண்ணிட்டு வாங்கிட்டு.
கிஃப்ட் ரெடி, தூக்கத்திலேயே புலம்பிட்டே இருக்காங்க. அதனால போய் வாங்கிட்டு போயிட்டு வச்சிடணும். அவங்களோட சந்தோஷம் தான் நமக்கு முக்கியம்.
டைம் 10 மணி ஆயிடுச்சு. கடை லாஸ்ட்டில் லாக் பண்ணுற டைம் வந்தோம். அப்படி இல்லை,
கிறிஸ்மஸ் தாத்தா thank you சொல்லி மேலே பார்த்து சொல்லு.
கிறிஸ்மஸ் தாத்தா thank you.
Thank you தாத்தா.
என்ன கிஃப்ட்டு பிரிச்சு பார்க்கலாம்.
ஓப்பன் பண்ணி பாருங்க,
என்ன கிஃப்ட்டுன்னு பாரு, பிரிச்சு.
என்னவா இருக்கும்?
கிஷோரு
தெரியலையே.
மூணுமே தூக்கத்துல புலம்புதுங்க, கிஃப்ட் கிஃப்ட் கிஃப்ட்னு.
என்ன கிஃப்ட் இது?
சோப்பு சமீமா.
என்னது இது? பிரி, நல்லா பிரி, ஃபுல்லாக பிரி பார்க்கலாம்.
சமீமா வந்து பாபி டால் கேச்சு. என்னவா இருக்கும்?
பாதி வாயா?
என்னது?
அங்க பாதி காய் வந்து.
பாபி கேலா?
கேட்டீங்களா நீங்க?
நான் கேட்கல, தண்ணி கேட்டுச்சு.
பாபிகள் இல்லது, எழுதுறது.
ஏய், இது ஸ்லேட்டு.
ரெண்டு பக்கமே எழுதுறது.
Double side Kishore.
எழுதுறது ரொம்ப பிடிக்கும்ல,
எழுதி எழுதி அழிச்சிருத்துறாது.
அதுல இரேசர் எல்லாமே இருக்கும் பாரு.
ஆமா, சைடுல எழுதி எழுதி அழிச்சிடலாம்.
கிஷோர் பிடிச்சிக்குதா? வா கிறிஸ்மஸ் தாத்தா ஸ்டார் பாட்டு சொல்லுவா.
கிறிஸ்மஸ் தாத்தா thank you.
ஆ சொல்லு.
Thank you.
Santa தாத்தா thank யூன்னு.
இங்க வாடா, இங்க வா, இங்க வா, இங்க இங்க வா, இங்க. ஆ அவங்களாம் கட்டது சொல்லேனா? என்னடா ஆச்சு?
உடச்சு உடச்சு தர்றான் இந்த பையன்.
நான் இது
இதுவும் அழியலானே, இதுவும் அழியலாம்.
என்ன வந்துக்குதா? இது அதே தானா? சரி ஒன்று பண்ணு, நீ என்ன பண்ண, நீ அதே மாதிரி எழுதுறதுக்கு எடுத்துக்க. நீ
எனக்கு ரோபோலாம் வேணாம்.
கிஷோருக்கு வந்து ரோபோ வரப்போதான்.
எனக்கும் தான்,
எனக்கு வந்து இந்த பாபிகள் செட்டு தான் வேணும்.
எனக்கும் ரோபோ தான் வேணும்.
நீ பாபிகால் கேட்டது அப்போ பாபிகால் ஸ்லேட் வந்துட்டுக்குது அப்போ.
எனக்கு அது வேண்டாம், பாபிகள் பொம்மை தான் வேணும்.
ஆ
கிறிஸ்மஸ் எல்லாரும் கிஃப்ட் தரணும்ல, எல்லாரும் ஒண்ணு கேட்டா
பாபிகள் செட்டு,
பாபிகால் செட்டா? என்ன சமிதாக்கு என்ன சின்னதாக இருக்குது, சோப்பு டப்பா மாதிரி இருக்குதே.
பாபிகள், பாபிகள் செட்டு.
ஐயோ
உனக்கு வேணாம்னா வச்சிருமா, இப்பயே அங்கே வச்சிரு. பிடிக்கல வச்சிரு. கிறிஸ்மஸ் தாத்தா கிஃப்ட் உனக்கு பிடிக்கல வச்சிரு. உனக்கு பிடிச்சிருந்தாக்கா அவருக்கு வந்து thanks சொல்லணும்.
Thanks. எனக்கு பிடிச்சிருக்கு.
பிடிச்சிருக்குதா? என்னது இது? என்ன போட்டுக்குது அதில்?
லவ்.
ஆஹா கிஷோரே, அக்காக்கு என்னடா சோப்பு டப்பா வந்துக்குதே?
அங்க பாருங்க. ஐயோ
மேக்கப் செட்டு, கலர் அடிக்கிறது. அக்கா கூட மாற்றி வந்துக்குது பத்தியா? நான் என்ன பண்ணிட்டோம். நீ என்னம்மா கேட்ட?
நான் இருந்தாலும் ஜாலியாக தான் வந்துக்குது.
வந்து பாபிகள் செட் கிட்ட
நீ பாபிகள் செட்டு கேட்டியா? ஆனால் உனக்கு வந்து மேக்கப் செட் அனுப்பிச்சிட்டாரு. கிஷோர் வந்து ரோபோ செட்டு கேட்டியா? நீ என்ன செட்டு கேட்ட?
ரோபோ
ரோபோ செட்டு.
ரோபோ செட் அவரும் மாற்றி அனுப்பிச்சிட்டுக்கிறாரு.
மண்டை குழம்பிடுது.
நீ கரெக்டாக சொல்லிக்கணும் அவர்கிட்ட.
நான் கரெக்டாக தான் சொன்னேன் நைட்டு.
நைட் யார்கிட்ட சொன்னீங்க? எப்படி சொன்னீங்க?
ஆ வக்கீல் கிட்ட.
ஆ பத்தியா?
இல்லங்க, ராக்கெட் தான் வேணும்னு அது கேட்டான்.
ம் ராக்கெட்டா?
ஆ ராக்கெட் வேணாம்.
ஃபர்ஸ்ட்ல செலக்ட் பண்ண வேணான்ட்டு ரோபோ செலக்ட் பண்ண.
ஓகே ஓகே. அப்போது சமிதாக்கு ஒரு அழகான சோப்பு டப்பா வந்து விட்டது.
சோப்பு டப்பா போடு, சோப்பு டப்பா.
சோப்பு டப்பா பரிசில்.
வராங்களா ராத்திரில?
யார் பாஜா?
ரெண்டு பேரும் வந்து இங்க வந்து நில்லுங்க அண்ணா.
கிறிஸ்மஸ் தாத்தா.
எங்க
இங்க வந்து நீ இப்படி நீ இப்படி நில்லு.
எங்க நீங்களா?
ஆமா ஆமா வேற.